நம் நாட்டின் எல்லை பாதுகாப்பு படையில் கான்ஸ்டபிளாக பணிபுரிபவர் பூரணம் குமார் ஷா. இவர் பஞ்சாபின் ஃபிரோஸ்பூரில் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பணிபுரிந்து வருகிறார். இவரை கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் பதட்டம் சூழல் நிலவிய போது பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் கைது செய்தார்கள். இவர் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி தவறுதலாக பாகிஸ்தான் எல்லையில் உள்ள ஜலோக்தானா பகுதிக்கு சென்றபோது அந்நாட்டு இராணுவத்தால் கைது செய்யப்பட்டார். தற்போது இந்திய பாகிஸ்தானிடையே நிலவி வந்த மோதல் முடிவுக்கு வந்து போர் நிறுத்தமும் அமலுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று அட்டாரி வாகா எல்லை வழியாக அவரை அழைத்து வந்து பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இந்தியாவிடம் ஒப்படைத்தனர். அவர் கைது செய்யப்பட்ட போதிலிருந்தே அவரது மனைவி ரஜினிஷா கணவரை மீட்டுத் தாருங்கள் என்று அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டே இருந்தார். இந்த நிலையில் கணவர் விடுவிக்கப்பட்ட தகவலை அறிந்து மகிழ்ச்சியடைந்த அவர் கூறியதாவது: பிரதமர் மோடி இருப்பதால் தான் எல்லாம் சுமூகமாக நடக்கிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. எனது கணவரை மீட்டதற்கு நான் என் கைகளை கூப்பி மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். காலையில் ஒரு அதிகாரியிடமிருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது. என் கணவரும் வீடியோ கால் மூலம் என்னிடம் பேசினார். அவர் உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருக்கிறார். பதட்டமாக இருக்க வேண்டாம், அவர் நன்றாக இருக்கிறார். எனக்கு அனைவரின் ஆதரவும் இருந்தது. முழு நாடும் என்னுடன் நின்றது. எனவே கூப்பிய கைகளுக்கு அனைவருக்கும் நன்றி. உங்கள் அனைவரின் ஆதரவு காரணமாகத்தான் என் கணவர் இந்தியாவுக்கு திரும்ப முடிந்தது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.